எல்லோர்கிட்டையும் தனித்துமுறா நடக்க சொல்லும் என் மனது என்னவளிடம் மட்டும் மண்டியிட வைக்குது. உன்னை வர்ணிக்கும் வார்த்தைகளை தேடவே வரம் பெற்றிருக்க வேண்டும் நான். உன் மெல்லிய விரல்கள் தீண்டிட பூக்களும் வரம் இருக்குமோ? பூக்களின் இதழ் மென்மையும் உன் பெண்மையிடம் தோற்று உன் வசமாகிறதே, என்னை பறித்துச் செல்லென தலை சாய்த்து கொண்டு. ஈரம் படர்ந்த தேகம் குளிர்ச்சிக்கு சுகமாய் சுவைக்கிறது உன் இதழ்கள். குளிரும் இதமாகிறது இதழ் சுவைப்பின் கதகதப்பால். தனிமையை உணரும் அடுத்த நொடி மிக பிடித்த ஒருவரிடமிருந்து வரும் ஒரு குறுஞ்செய்தி அத்தனையும் தகர்த்தெறிந்து மனதோடு ஒரு மகிழ்வை நிரப்பிவிடும். யாரிடமேனும் பேசினால் தேவல என்றிருக்கும் வரை துயர் உங்கள் கட்டுக்குள் இருக்கிறது. யாரிடமும் பேச பிடிக்காத நிலையில் துயரின் கட்டுக்குள் நீங்கள் இருக்கிறீர்கள். சந்தோஷமான மனநிலையையும் சட்டென மாற்றிவிடுகிறது உந்தன் நினைவுகள். மனநோய் என்பது மனதால் வருவதில்லை, சில மனிதர்களால் வருகிறதென்று புரிந்து கொண்டால் மகிழ்வுடன் வாழலாம் மரணம் வரை உங்கள் வாழ்க்கையை. உன் பெயர் கொண்டவர்கள் மீண்டும் வாழ்வில் அறிமுகமாகும் போதெல்லாம் படபடக்கும் இந்த இதயத்திற்கு எப்படி சொல்லி புரிய வைக்க உன் பிம்பத்தை அந்த பெயருக்குள் தேடாதே என்று. இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் ஒளியேற்ற வந்தவளே, இமை மூடினாலும் இருள் வந்து சேரும், ஆனால் ஒளி என உன்னை நினைத்தே காத்திருக்கின்றேன். உன் வெட்கத்தில் இந்த பூமியும் சிவந்து போனது. நிறம் கூட்டிடும் எல்லா கனவுகளிலும் நிறைந்து இருக்கிறாய் நீ. விடையில்லாத பயணம்தான் வாழ்க்கை என்றாலும் அதை தேடி கண்டுபிடிப்பதில் ஆர்வம் உள்ளது. இனிக்கத்தான் செய்கிறது தேநீரின் தித்திப்பு போல் உன் அதிகாலை முத்தம். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.